அவனுக்கு ஐயோ. இங்கே வேதம் சொல்லுகிறது, சீஷர்கள் பரலோக ராஜ்யத்திலே எவன் பெரியவராக இருப்பான் அப்படின்னு இந்த பதினெட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் அவங்க கேட்கப்படும் போது இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு சில ஆலோசனைகளை சொல்லி கொண்டு வருவார். அப்போ இந்த வசனம் சொல்லுகிறது, இடறல்கள் வருவது அவசியம். ஏன் இடறல்கள் வருவது அவசியம் என்று சொன்னார் அப்படின்னு சொன்னா, வேதம் சொல்லுகிறது, ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையை இடறல்கள் வரப்படும் போதுதான் அவன் யார் என்று சொல்லி அவர்களால் அறிந்து கொள்ள முடியும். அவன் உண்மை உள்ளவனா, உண்மை இல்லாதவனா, தேவனிடத்துல விசுவாசம் உள்ளவனா, விசுவாசம் அற்றவனா என்று சொல்லி இடர்கள் வரப்படும் போதுதான் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி அறிந்து கொள்ள முடியும் என்று வேதம் சொல்லுகிறது. வேதத்தில் இருக்கிற பரிசுத்தவானுடைய வாழ்க்கையில நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அவருடைய வாழ்க்கையில பிரச்சனை இடர்கள் வரப்படும் போது அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில அவர்கள் அறிந்து கொண்டதை நம்மளால் வாசிக்க முடியும். வேதத்துல மீகா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால், அங்கே இப்படியா சொல்லப்படுகிறது, என் சத்ருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் விழுந்தாலும் எழுந்திருக்கத்தக்கதான காரியங்கள் நடந்தது. அவர்கள் வாழ்க்கையில இடர்கள் வந்தது, ஆனாலும் அவர்கள் எழுந்திருந்தால். காரணம், வேதம் சொல்லுகிறது, அவர்கள் இருளிலே நடந்தாலும் கர்த்தர் அவர்களுக்கு வெளிச்சமாய் இருந்து அவர்களை வழிநடத்தினார். கிறிஸ்தவ வாழ்க்கையில இடர்கள் வருவது அவசியம். இந்த பதினெட்டாம்